ஓம் நமசிவாய. ஒரு மனிதனுக்கு தேவையான அடிப்படையான ஒன்றுதான் மனித நேயம். அந்த மனித நேயம்ன்றது சுயநலம் இல்லாத மனித நேயமா இருக்கணும். அந்த மாதிரியான ஒரு கதையை தான் நம்ம இன்னைக்கு கேட்க போறோம். இந்த மனித நேயம்ன்றது மானிடர்கள், துறவிகள், கடவுள் எல்லார் வாழ்க்கையிலுமே இருக்கக்கூடிய மனிதர்கள் கிட்ட இருந்திருக்கு. அதுதான் நம்ம இப்ப ஒண்ணு ஒண்ணா கேட்க போறோம். முதல்ல சாதாரண மானிடர்கள். ஒரு ரெண்டு பாட்டி பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த ரெண்டு பாட்டியும் வந்து பக்கத்துல பக்கத்துல கடை போட்டிருக்காங்க. அதுல ஒரு பாட்டி பழங்களை விற்கக்கூடியவங்க, இன்னொரு பாட்டி பூக்களை விற்கக்கூடியவங்க. இரண்டு பேரும் தோழிகள். அதனால டெய்லியும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்குவாங்க மனம் விட்டு. அதே மாதிரி இவங்க கடையில என்ன நடக்குது அப்படின்றத அவங்களும் கவனிச்சு உதவி பண்ணுவாங்க. அதே மாதிரி அவங்களுக்கான தேவைகளையும் இன்னொருத்தர் உதவி செய்து இப்படி வாழ்க்கை முறையை நடத்திக்கிட்டு இருந்தாங்க. அந்த பழம் விற்கக்கூடிய அந்த பாட்டி கிட்ட ஒரு இளைஞர் வந்து டெய்லியும் வருவாராம். டெய்லி வந்து பழங்களை எடை போட்டு வாங்கிட்டு பணம் கொடுத்துருவாராம். கொடுத்ததுக்கு அப்புறம் அந்த பழத்துல இருக்கிற ஒரு பழத்தை எடுத்து வாயில போட்டு சாப்பிடுவாராம். வாயில போட்டுன்னா அதுல ஒரு பகுதிய எடுத்து வாயில போட்டு சாப்பிட்டுட்டு, ஐயோ என்ன பாட்டி இந்த பழம் ரொம்ப புளிக்குது அப்படின்னு சொல்லி, இந்தா நீயே சாப்பிட்டு பாரு அப்படின்னு சொல்லி குறை சொல்லி சாப்பிட சொல்லுவாராம். ஆனா இந்த பாட்டியும் அதுல இருக்கக்கூடிய ஒரு சுளைய வாயில போட்டுட்டு, இல்லப்பா நல்லா தானே இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்களாம். உடனே அந்த பழம் வாங்கிய நபர் என்ன செய்வாராம், எதுவுமே பேசாம சரி குடுங்க அப்படின்னு சொல்லி மீதி பழங்களை வாங்கிட்டு போயிடுவாராம். இதையெல்லாம் பார்த்துக்கிட்டே இருந்த அவங்க ம மனைவி, அந்த நபரோட மனைவி கேக்குறாங்க, ஏங்க பழங்கள் தான் நல்லா இனிப்பா தானே இருக்கு, ஏன் இப்படி தினமும் நல்லா இல்ல நல்லா இல்லைன்னு சொல்லி அந்த பாட்டிய கஷ்டப்படுத்துறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்களாம். உடனே அந்த நபர் சொன்னாராம் சிரிச்சுக்கிட்டே, அந்த பாட்டி நல்ல இனிப்பான சுவையான நல்ல தரமான குவாலிட்டியான பழங்களை தான் விக்கிறாங்க. ஆனா கூட தனக்குன்னு ஒரு பழத்தை கூட அவங்க சாப்பிட்டு இருக்க மாட்டாங்க இல்லையா? இப்படி நான் குறை சொல்லி கொடுத்தேன்னா வேற வழி இல்லாம அது எப்படி இருக்குன்னு பாக்குறதுக்காகவாது அவங்க சாப்பிடுவாங்க. இதனால என்ன ஆகுது, அவங்களுக்கு எந்த காசு இழப்பும் இல்லாம அவங்க ஒரு பழத்தையும் சாப்பிடுறாங்க அப்படின்னு சொல்லி அவரு சொன்னாராம். அதை கேட்டு அந்த மனைவிக்கு அவ்வளவு ஒரு சந்தோஷம். உண்மைதானங்க, நம்ம நல்லது செய்யறது எவ்வளவு சந்தோஷமோ அது மாதிரி நம்ம கூட இருக்கவங்க அப்படி செய்யும் போதும் சந்தோஷப்படுறதான மனித மனம். இதே மாதிரி அந்த பாட்டியோட தோழி பக்கத்துல பூக்கடை வச்சிருந்தாங்களே, அவங்க கேக்குறாங்க, அந்த ஆள் தான் தினமும் பழங்களை வாங்கிட்டு போயிட்டு குறை சொல்றானே, அப்படி இருந்தும் நீ ஏன் அவனுக்கு எடை அதிகமா போட்டு பழங்களை கொடுக்கற அப்படின்னு சொல்லி கேட்டாங்களாம். உடனே அதுக்கு அந்த பாட்டி அவங்க அழகான அந்த வாயினால, பற்கள் கூட இல்லாத அந்த வாயில அப்படி ஒரு குழந்தைத்தனமான ஒரு புன்னகை செய்து சொல்றாங்களாம், அவன் என்ன தினமும் ஒரு பழத்தை சாப்பிட வைப்பதற்காக தான் இப்படி குறை சொல்ற மாதிரி நடிக்கிறான், அதை நான் எப்பயோ புரிஞ்சுகிட்டேன், அத குறை சொல்லி என்னை சாப்பிடவும் வைக்கிறான், அது எனக்கு தெரியாதுன்னு வேற அவன் நினைக்கிறான். நான் எடை போடும்போது அவனுக்கு அதிகமா பழம்லாம் போடணும்னு நினைக்கிறது இல்ல, மாறா அதுக்கு பதிலா என்ன ஆகுதுன்னா அவனோட அன்புனால என்னோட தராசு கொஞ்சம் சரிந்து விடுது அப்படின்னு அந்த பாட்டி அன்போட அந்த குழந்தைத்தனத்தோட சொன்னாங்களாம். இப்படிப்பட்ட சின்ன சின்ன அன்புல தானங்க ஜீவன் இருக்கு. அன்பை விதைப்போம். அது தன்னலம் இல்லாம மற்றவங்களுக்கு அன்பு காட்டக்கூடிய போது ஒரு பாக்கியம் இதை விட வேற என்ன இருக்கும்? இது சாதாரண மனிதர்கள். இதே மாதிரி அடுத்து நம்ம எல்லாரும் போற்றக்கூடிய ஒருவரான நம்ம சுவாமி விவேகானந்தர் வாழ்க்கையிலையும் இப்படி ஒரு சம்பவம் நடந்ததுங்க. ஒரு தடவை நம்ம விவேகானந்தர் அவர்கள் ஒரு சொற்பொழிவுக்காக அமெரிக்கா போக வேண்டிய தருணம். அப்படி அங்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம விவேகானந்தர் என்ன செய்தார்னா, இந்தியாவில இருக்கக்கூடிய பல பகுதிகளுக்கு போனாராம், பல இடங்களுக்கு போனாரு. அப்ப அவர் அந்த அளவுக்கு பிரபலமாகலையாம். அப்ப அந்த நிலையில அந்த மாதிரி ஊர் விட்டு ஊர் பிரயாணம் செய்யும் போது ஒரு ஊர்ல தங்க வேண்டிய ஒரு சந்தர்ப்பம் ஆயிடுச்சு. அவர் அங்கேயே தங்குறாரு. அந்த ஊர்ல அவரை பாக்குறதுக்கு மக்கள் கூட்டம் கூட்டமா வர ஆரம்பிச்சிட்டாங்க. அவரும் மக்களிடம் வந்து தொடர்ந்து பேசிக்கிட்டே இருந்தாராம். இந்த நிகழ்ச்சி வந்து ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் கிடையாது, கிட்டத்தட்ட ரெண்டுல இருந்து மூன்று நாட்கள் அப்படியே நடந்துட்டு இருந்ததாம். இந்த நிகழ்ச்சியை பத்தி கூட பின்னாடி, அதாவது பிற்காலத்துல நம்ம சுவாமி விவேகானந்தர் கூறியிருக்கிறத தான் நம்ம இப்ப கேட்க போறோம். நம்புறதுக்கே உங்களுக்கு கஷ்டமாதான் இருக்கும். ஆனா நான் மூன்று நாள் நைட்டும் பகலுமா, டே அண்ட் நைட்டு, இரவு பகலா ஒரு நொடி கூட ஓய்வே இல்லாம இருந்தேன் அந்த ஊர்ல. தூக்கம், உணவு எல்லாத்தையும் துறந்து எதுவுமே இல்லாம போயிட்டேன். இல்லைன்னா மக்கள் எல்லாம் வந்துகிட்டே இருக்காங்க என்ன பார்க்கணும்னு. அப்ப அவங்க கிட்ட பேசிட்டே இருக்கனால எனக்கு தூக்கம், உணவு இது இல்லாம போயிடுச்சு. ஆனா வந் வந்த வர்ற மக்களுமோ அதுக்கப்புறம் அவங்கள கூட்டிட்டு வர்றவங்க எல்லாருமே வந்து என்கிட்ட பேசணும்னு விருப்பப்பட்டாங்களே தவிர, நான் சாப்பிட்டேனா, நான் தூங்குனேனா, எனக்கு ஓய்வு கிடைச்சதா அப்படின்னு சொல்லி கவலைப்படுறதுக்கு யாருமே இல்ல. இப்படியே மூன்றாவது நாள் இரவும் வந்தது. மூணு நாள் ஆயிடுச்சு இல்லையா, அதனால அங்க இருந்த பெரும்பாலானவங்க எல்லாம் பேசிட்டு கிளம்பிட்டாங்க. அப்ப நம்ம சுவாமி விவேகானந்தர் மட்டும் அந்த அறையில தனியா இருந்தாராம். அப்ப இருக்கும்போது அவர்கிட்ட யாரோ ஒருத்தர் பேச முயற்சி செய்யறதுக்காக கதவு கிட்ட நின்னாங்களாம். அது யாருன்னு பார்த்தா ஒரு செருப்பு தைக்கக்கூடிய ஒரு தொழிலாளி ஒருத்தர் வந்து நின்னாராம். அவரு நம்ம சுவாமிஜி கிட்ட வந்திருக்காரு. வந்து கேட்டாராம், சுவாமிஜி நீங்க மூணு நாளா சாப்பிட சாப்பாட கூட எடுத்துக்காம தூக்கம் எதுவுமே இல்லாம இப்படி பேசிக்கிட்டே இருந்தீங்கல்ல, அதை நான் கவனிச்சேன். அதனாலதான் என் மனசு ரொம்ப வேதனையில துடிக்க ஆரம்பிச்சிருச்சு. பசியும் களைப்பும் உங்களுக்கும் இருக்கும் தானே அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாராம். மூணு நாளா நீங்க ஒரு டம்ளர் தண்ணி கூட குடிச்சு நான் பாக்கலையே அப்படின்னு ரொம்ப அன்போட கேட்டாராம். அவனோட அன்பு நம்ம சுவாமிஜிய மனச அப்படியே நெகிழ செய்ததாம். அப்ப அவர்கிட்ட அந்த தொழிலாளி கிட்ட நம்ம சுவாமிஜி கேட்டாராம், நான் சாப்பிடுறதுக்கு நீ ஏதாவது தரியா அப்படின்னு கேட்டாராம். உடனே அவர் சொன்னாராம், நீங்க சாப்பிடுறதுக்கு ஏதாவது தரணும்னு தான் எனக்கு எண்ணம், என்னோட மனசும் அதற்கு தான் ஏங்குது. ஆனா நான் என்ன செய்வேன், நானும் ஒரு செருப்பு தைக்கக்கூடிய தொழிலாளியாச்சே, என் கையில எல்லாம் நீங்க சாப்பிடுவீங்களா அப்படின்னு சொல்லி அவரு சொன்னாராம். நான் வேணா ஒண்ணு பண்றேன், கோதுமை மாவு அப்புறம் அந்த சப்பாத்தி செய்யறதுக்கான எல்லா பொருளையும் கொண்டு வரேன், நீங்களே சமைச்சுக்கிறீங்களா அப்படின்னு கேட்டாராம். உடனே அதுக்கு சுவாமிஜி சொன்னாராம், விவேகானந்தர், இல்ல இல்ல அதை பத்தி எல்லாம் நீ கவலைப்படாத, நீ சமைச்சு கொண்டு வா, நீ சமைச்சு கொண்டு வந்தீன்னா அதை நான் சாப்பிடுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாராம். ஆஹ் உடனே இவர் இந்த தொழிலாளி சொல்றாரு, இல்ல நான் வந்து ஒரு துறவிக்கு உணவளித்தேன்னா அது மற்றவர்களுக்கு தெரிய வரும், அப்படி அவங்களுக்கு தெரிஞ்சாங்க தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா தண்டிக்க என்னைய தண்டிக்கிறதுக்கு ஏற்பாடு செய்திருவாங்க, ஏன் என்ன நாடு கடத்த கூட செய்வாங்க அப்படின்னு சொன்னாராம். அதுக்கு நம்ம விவேகானந்தர் அவர் சொன்னாராம், நீ கவலைப்படாத, உனக்கு தண்டனை எதுவுமே கிடைக்காம நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு உறுதி அளித்தாராம். அவரும் அந்த உறுதிய, பயம் இல்லையா, ஏன்னா காலங்காலமா அந்த மனதுல பயத்தோட வாழ்ந்தவங்க இல்லையா, இருந்தாலும் இவர் மேல இருந்த அப்படி ஒரு அன்புனால அவரும் போய் நம்ம விவேகானந்தருக்கு சுவாமிஜிக்கு சப்பாத்தி செய்து கொண்டு வந்தாராம். அதையும் அவரு சாப்பிட்டுட்டு அவருக்கு ஒரு எண்ணம் வந்ததாம். என்ன எண்ணம்னா, தேவர்களுக்கு தலைவனா இருக்கக்கூடிய தேவேந்திரன் அவரு ஒரு தங்க குவளை பாத்திரத்துல எனக்கு அந்த அமிர்தமே கொடுத்திருந்தா கூட இந்த சப்பாத்தியை நான் சாப்பிடுறேன் இல்லையா, இந்த சுவைக்கு ஈடாகுமான்னு எனக்கு தெரியல. அந்த தேவாமிர்தம் கூட இந்த ருசி இருந்திருக்காது அப்படின்னு என்னோட மனத்துல தோன்றியது அப்படின்னு நம்ம விவேகானந்தர் சொல்றாரு. அப்படியே என்னோட இதயம் அன்பினாலையும் அவன் எனக்கு என் மேல இருந்த அன்புக்கு அவரு அவங்க செய்யறத அந்த தொழிலாளி செய்த செயலுக்கு நன்றியினாலும் அப்படியே மனசே நிறைஞ்சிருந்தது. என்னோட கண்கள்ல கண்ணீர் அப்படியே வழியல பொழிய ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்றாரு. இதற்கு இடையில என்ன ஆகுது, விவேகானந்தர் அவர்களை பாக்குறதுக்கு அந்த இதுல உயர்ந்தவர்கள்னு கருதப்படுறவங்க வராங்க. வந்து என்ன நீங்க ஒரு ஆஹ் மதிப்பிற்கு இல் இல்லாத ஒருத்தரை கொடுத்ததை போய் நீங்க சாப்பிட்டுட்டீங்களே அப்படின்னு அவங்களுக்கு எல்லாம் பயங்கர கோவமா அதை நம்ம விவேகானந்தர் சுவாமிஜிட்டையும் கேட்டுடுறாங்க. அதுக்கு அவர் பொறுமையா அவங்க சொன்னதெல்லாம் கேட்டுட்டு ஒரு பதில் சொன்னாராம் அவங்கள பார்த்து, நீங்களும் என்ன மூணு நாளா தொடர்ந்து பேச வச்சீங்க சரியா, இடையில நான் சாப்பிட்டேனா, ஓய்வெடுத்தனா, ஒரு வாட்டியாவது நான் தண்ணியாவது குடிச்சேனா அப்படின்னு நீங்க கவலைப்பட்டீங்களா? நீங்களா பெரிய மனிதர்கள், நீங்களா மதி இந்த சமூகத்துல மதிப்புக்கு உகந்தவர்கள். ஆனா இங்க பாருங்க, தனக்கு தண்டனை கிடைக்கும், தன்னை நாடு கூட கடத்துவாங்க அப்படின்ற ஒரு நிலைமை இருந்தா கூட என் மேல இருந்த அன்புனாலையும் அந்த மனித நேயம் என்ற ஒரே காரணத்தினால எனக்கு அவன் உணவு தந்தான். அவன் தாழ்ந்தவனா, நீங்க தாழ்ந்தவனா? அவன் தான் உங்களை ஒதுக்கணும், நீங்க போய் அவனை ஒதுக்குறீங்க. ஒரு மனிதனை பிரிக்கக்கூடியது மனித நேயத்திலையும் அன்புனாலதான். இப்படி நீங்க பிரிச்சிருக்கீங்க, ஆனா இது அவருக்கு இருந்த அந்த ஒரு எண்ணம் உங்களுக்கு வரலன்னு உங்களுக்கு வெட்கமா இல்லையா அப்படின்னு கேட்டாராம். இந்த சம்பவம் இந்த சம்பவம் நடந்து கொஞ்ச நாளுக்கு அப்புறம் நம்ம சுவாமி விவேகானந்தருக்கு அங்க இருந்த மன்னரிடம் வந்து ஒரு நட்பு வந்ததாம். நட்பு வந்தவுடனே அவரு அந்த தொழிலாளிய பத்தி எல்லா விஷயங்களையும் சொல்றாரு. சொல்லி அவர்கிட்ட புகழ்றாரு. உடனே அந்த மன்னர் அந்த தொழிலாளியை அழைத்து அவரை புகழ்ந்து அவருக்கு பொன்னும் பொருளும் தாராளமா கொடுத்து அனுப்புனாராம்.
எவ்வளவு அருமையான விஷயம் இல்லைங்க. அதுதாங்க மனிதநேயம். தனக்கு என்ன நடக்கும்ன்றதே யோசிக்காம மத்தவங்களுக்கு அதுல நன்மை இருக்கா நல்ல விதத்துல அப்படின்னும் போது அத கண்ணை மூடிட்டு செய்யறாங்கல்ல, அதுதாங்க மனிதநேயம். எவ்வளவு ஒரு அற்புதமான கருத்து. இப்ப நம்ம இந்த மனிதநேயத்தை அழகா சாதாரண மானிடர்கள் மனிதர்கள் கிட்ட பார்த்தோம். இப்போ ஒரு துறவிக்கும் ஒரு சாதாரண மனிதருக்கும் பார்த்தோம். இது எப்படி கடவுள் கிட்ட நடந்தது அப்படின்றது கேக்குறீங்களா? அதுதான் நம்ம இப்ப பார்க்க போறோம். ஒரு தடவை துவாரகால நம்ம கண்ணனுக்கு பயங்கரமான தலைவலியாம். அப்ப ருக்மணியும் பாமா அவங்களுக்கும் என்ன செய்யறதுன்னே தெரியலையா. இவருக்கு தாங்க முடியாத வலினால அவங்களுக்கு ரொம்ப மனசு கஷ்டமாயிடுச்சு. கரெக்டா அப்பன்னு பார்த்து நம்ம நாரதர் அங்க வராரு. நம்ம கண்ணனோட முகம் அப்படியே வாடி இருப்பதை பார்த்தா தலைவலியாச்சே, என்ன விஷயம் கண்ணா அப்படின்னு கேக்குறாரு. கண்ணன் சொல்றாரு, எனக்கு பய தலை பயங்கரமா வலிக்குது அப்படின்னு சொன்னாராம். சரி, நான் போய் இதுக்கு ஏதாவது மருந்து இருந்தா எடுத்துட்டு வரேன், அது ஏதாவது எங்க இருக்குன்னு சொல்லு கண்ணா, நான் அது எப்பாடுபட்டாவது கொண்டு வரேன் அப்படின்னு சொன்னாராம். உடனே கண்ணன் சொல்றாரு, நாரதரே, ஆஹ் எங்குமே நீங்க போக வேண்டாம். இந்த தலைவலிக்கு என்ன மருந்துன்னா என்னோட பக்தர்கள் அவங்களோட காலடி மண்ணை எடுத்து என்னோட நெற்றியில தடவுனாலே போதும், சரியாயிடும் அப்படின்னு சொன்னாராம். இங்க யாராவது தம்முடைய காலடி மண் இருந்தா கொடுங்க, அதை என் நெற்றியில தடவி இருக்கிறேன், அப்பதான் என் வலி தீரும் அப்படின்னு சொன்னாராம். ருக்மணியும் பாமாவும், எங்க காலடி மண்ண உங்களோட நெற்றியில தடவுறதா? நாங்கள் உம்முடைய பத்தினிகள், ஒய்ஃப் இல்லையா, இது மகா பாவம் வந்து சேர்ந்துரும் அப்படின்னு பதறினாங்களாம். நாரதர் அப்புறம் அங்க உள்ள அனைவருமே, ஐயோ இது பெரிய பாவம், எங்க பாதம் பட்ட அந்த மண்ணு கண்ணபிரான் நம்ம கண்ணனோட நெற்றியில வந்து அத தடவுனா என்ன ஆகுறது, அதனால எவ்வளவு பாவம் வரும், பா அதை நம்மளால சுமக்க முடியாது அப்படின்னு சொல்லி யாருமே கொடுக்க மறுத்துட்டாங்களாம். நேரம் ஆயிட்டே இருக்கு. கண்ணனுக்கு தலைவலி பயங்கர அதிகமாயிட்டே இருக்கு. வலி தாங்கவே முடியல. தாங்க முடியாம, நாரதா நீ உடனே பிருந்தாவனத்துக்கு போ, அங்க கோபிகைகள் இருப்பாங்க, அவங்க கிட்ட நீ இந்த விஷயத்த சொல்லி அவங்களோட பாத தூளியைய கேட்டு வாங்கிட்டு வா சீக்கிரம் அப்படின்னு சொன்னாராம். நாரதர், ருக்மணி, பாமா ஆஹ் எல்லாருமே ஆஹ் ஓடுறாங்க. என்னடா இது, நம்மளை விட பக்தர்கள் யார் இருப்பாங்க அப்படின்னு அவங்களுக்கு தோண ஆரம்பிச்சிருச்சு. இருந்தாலும் நாரதர் கூடவே வந்து பிருந்தாவனம் சென்று அங்க இருக்கக்கூடிய பெண்கள் கிட்ட சொல்றாங்க, இந்த மாதிரி கண்ணனுடைய தலைவலி வந்து பயங்கரமா இருக்கு, அதற்கான தீர்வையும் அவர் சொல்லிட்டாரு, ஆஹ் இந்த பக்தர்களோட கால் பாதம் பட்ட அந்த மண் எடுத்து அவர் நெற்றியில பூசினா சரியாயிருமா அப்படின்னு சொன்னாங்களாம். கேட்ட அடுத்த நொடி அங்க இருக்கக்கூடியவங்க யாருமே யோசிக்கவே இல்லையா. உடனே டக்குன்னு தன் கையில இருந்த அந்த ஒரு பெரிய துணியை எடுத்து தரையில போட்டாங்களாம். எல்லாரும் அங்க இருக்கிறவங்க எல்லாம் கடகடகடன்னு மண்ணுல குதிச்சாங்களாம். குதிச்சுட்டு, ஏன்னா கால் தடம் நல்லா பதியணும் இல்லையா, பாதம் பட்ட இடம் இல்ல, அதுல இருக்கக்கூடிய மண்ணை தானே எடுத்துட்டு வர சொன்னாரு. அதனால நல்லா வேகமா மண்ணுல குதிச்சுட்டு தங்களோட கால்ல ஒட்டி இருந்த அந்த மண்ணை எடுத்து அந்த துணியில அப்படியே உதிர்த்தாங்களாம். இப்படி எல்லாரும் செய்தோடனே அது ஒரு சின்ன மண் மூட்டையாவே மாறிட்டு மாறிடுச்சு. அதை நாரதர்கிட்டையும் கொடுத்தது மட்டும் இல்லாம அவங்க கண்கள்ல அப்படியே தண்ணீர் கண்ணீர் வழிதான். நாரதரே சீக்கிரம் போயிடுங்க, கண்ணனோட நெற்றியில மொத இதை தடவுங்க, ஆஹ் அவர் எவ்வளவு வலியில துடிப்பாரு அப்படின்னு சொல்லி அந்த வலிய இவங்க உணர்ந்த மாதிரி அப்படியே கண்ணுல வந்து தண்ணி அப்படியே கொட்டுதான் அருவி மாதிரி. நாரதர் அவங்க கிட்ட கேட்டாராம், இது பெரிய பாவம் இல்லையா, உங்களுக்கு தெரியாதா? ஆஹ் உங்க கால் உங்க பாதம் பட்ட அந்த மண்ணை போய் அவரோட நெற்றியில போட்டா என்ன பாவம் வந்து சேரும் தெரியுமா அப்படின்னு கேட்டாராம். அதுக்கு அங்க இருந்த பக்தர்கள் சொல்றாங்க, கண்ணனோட தலைவலிய தீர்த்தா போதும், நாங்க எந்த பாவத்தை பத்தி கவலைப்பட மாட்டோம். அவரோட தலைவலி அவர் வலியில துடிக்கிறாரு, அதை விடவா எங்களுக்கு பாவத்தினால நாங்க கஷ்டப்படுறத பத்தி கவலைப்படுவோம், முதல்ல அவரோட தலைவலி தான் சரியாகணும்னாங்களாம். நாரதரும் துவாரகைக்கு வராரு. கண்ணனும் அந்த மூட்டையில இருக்கக்கூடிய மண்ணை எடுத்து தன்னோட நெற்றியில தடவுனோடனே தலைவலிலாம் சரியாயிடுது. நாரதர், ருக்மணி, பாமா அவங்க எல்லாம் உண்மையான பக்தியை பத்தி புரிஞ்சுக்கிட்டாங்களாம். கண்ணன் ஒரு அப்படியே விஷம சிரிப்போட தலையில இருந்து ஒரு சுமைய இறக்கி வைத்த மாதிரி இருந்ததாம். ஏன்னா தலைவலிதான் சரியாயிடுச்சு இல்லையா? அப்ப அவர் சொன்னாராம், என்னோட தலைச்சுமை மட்டுமா இறங்குச்சு, மற்றவங்களோட தலைகணமும் அல்லவா இறங்கியது அப்படின்னு சொன்னாராம். இப்படிதாங்க உண்மையான தன்னலமற்ற, அதாவது சுயநலம் இல்லாத ஒரு மனிதநேயம், பக்தி, அடுத்தவங்களுக்கு உதவணுன்ற அந்த எண்ணம், அதுதான் மிக சிறந்த உயர்ந்த குணம் அப்படின்ற பெருமைய எல்லாருக்கும் உணர்த்தணும் அப்படின்றதுக்காக தான் கண்ணன் இப்படி ஒரு தலைவலி நாடகமே போட்டு அதை இனிதாவும் முடித்தாராம். அதனால நம்மளும் ஒருத்தருக்கு தேவை அப்படின்னும் போது நமக்கு ஏற்படக்கூடிய அந்த பின்னாடி இது நடக்குமோ அது நடக்குமோன்னு நம்ம யோசிச்சு இப்ப தேவைப்படுறவங்களுக்கு உதவி செய்யாம இருக்கிறது மிகவும் தப்பு, அது மாற்றக்கூடிய விஷயம். அதனால மனித நேயத்தோட எந்த ஒரு சுயநலமும் இல்லாம எல்லாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பை பகிர்ந்து சந்தோஷமா மகிழ்ச்சியா மனித நேயத்தோட சுயநலமற்ற மனித நேயத்தோட வாழ்வோம். இதுதான் தலை சிறந்த குணத்துல ஒன்று. அதை பின்பற்றுவோம். அன்பான உல உலகத்தை படைப்போம். ஓம் நம சிவாய. நன்றி.